அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட் வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ தமிழ் புக்கும் வந்து முடிச்சிட்டோம். ஒரு பக்கம் வந்து சிறப்பு தமிழ் வந்து நம்ம வந்து பார்த்துட்ருக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு நண்பர் வந்து நீங்கள் எப்படி சார் வேலைக்கு போனீங்க, அது எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறது ஒரு நண்பர் வந்து கேட்டிருந்தாரு. ஓகேங்களா? ஸோ அதுதான் நம்ம வந்து சொல்ல அப்பயே முற்பட்டோம். ஸோ அப்போ வந்து சில காரணங்களால் என்ன ஆச்சுன்னா அந்த வீடியோ வந்து கட் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ண போகிறோம், இப்போ அது வந்து நான் தனியாக வந்து உங்களுக்கு ஒரு வீடியோ வந்து நான் உங்களுக்கு வந்து போட்டுறேன். சரிங்களா? சரிங்க. நான் இப்போ வந்து எப்படி நான் ஜாபுக்கு போனேன் அப்படின்றத அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் அதை நான் சொல்லியிருக்கேன். ஸோ சொல்லியிருந்தாலும் திருப்பி இப்போ நீங்கள் கேட்டதால நான் மறுபடியும் நான் வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? அது நல்ல ஒரு <clears throat> வேவாக இருக்கும். நான் வந்தது ஒன்று, நான் 12th முடிச்சுட்டு டிகிரி வந்து கெமிஸ்ட்ரி முடிச்சுட்டு பிஎட் வந்து முடிச்சேங்க. பிஎட் முடித்தப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சொந்த ஊர்லேயே வந்து ஹைஸ்கூல் இருக்குது. அந்த ஹைஸ்கூலில் வந்து நான் பண்ணேன் டீச்சர் ட்ரைனிங்காக வந்து நான் வந்து வந்தேன். டீச்சர்ஸ் ட்ரைனிங் பண்ணுறதுக்காக நான் வந்தேன். ஓகேங்களா? ஸோ ட்ரைனிங்லாம் முடிஞ்சிச்சு. ட்ரைனிங் முடிச்சுட்டு நான் பிஎடும் முடிச்சிட்டேன். முடிச்சதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலில் வந்து பிடிஏ, அதாவது பேரண்ட் டீச்சர்ஸ் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பிடிஏ மூலமாக எனக்கு வந்து என்ன பண்ணாங்க, டெம்பரவரியாக வந்து இங்கே ஒர்க் பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஓகேங்களா? ஸோ அதனால் நான் என்ன பண்ணேன், டெம்பரரி ஒர்க் பண்ணேன். அவங்களுக்கு கொடுத்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய் தான் கொடுத்தாங்க. இவங்க 1000 ருபீஸ் தான் கொடுத்தாங்க. ஸோ என்னால் முடிஞ்ச எஃபர்ட்டை நான் வந்து போட்டேன் அந்த பசங்களை. ஏன்னா நம்ம ஊர் பசங்க நம்ம நிறைய செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஃபர்ட்டை நான் வந்து போட்டேன். பட் என்ன ஆச்சுன்னா இது அப்படியே கொஞ்ச நாள் தான் போச்சுங்க. ஒரு ஒன் இயர் கூட போயிருக்காது, கொஞ்ச நாள் தான் போயிருக்கும். அதுக்குள்ளே என்ன ஆச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய சில பாலிடிக்ஸ். ஓகேங்களா? எனக்கு என்ன ஆச்சுன்னா இப்போ லோக்கல்ல இருந்து ஒருத்தங்க வேலை செஞ்சால் வந்து என்ன ஆகும்னா தேவையில்லாத இஷ்யூலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு டீச்சர்ஸ் அவங்களுக்குள்ளேயே சில விஷயங்களை வந்து திங்க் பண்ணியிருக்காங்க. அதனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா என்னை உட்கார வச்சு, இல்லைப்பா நீ இதுக்கப்புறம் இங்கே வர தேவையில்ல, எங்களுக்கு 1000 ருபீஸ் கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு ஃபண்டு இல்லை, வேணாம், 1000 ருபீஸ் எதுக்கு நான் வந்து கொடுக்க முடியல, எங்களுக்கு ஃபண்டு எதுனா இருந்தால் நாங்கள் எடுத்து கொடுத்துருவோம், ஃபண்டு இல்லாதனால எங்களால் 1000 ருபீஸ் கொடுக்க முடியல, அதனால் நீ வந்து நின்றுடுப்பா அப்படின்னு சொன்னாங்க. ஸோ நான் வந்து அவங்ககிட்ட, இல்லை சார் நீங்கள் பைசா கூட எனக்கு கொடுக்க தேவையில்ல, எனக்கு சப்ஜெக்ட் நாலேஜும் கிடைக்கும், அதே சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பசங்களுக்கு என்ன செஞ்சால் போல இருக்கும், நான் அதனால் நீங்கள் பைசா எனக்கு கொடுக்க தேவையில்ல, நான் என்ன பண்ணுறேன் ஃப்ரீயாகவே வந்து நான் உங்களுக்கு வந்து கிளாஸ் எடுக்கிறேன், நீங்கள் எனக்கு பைசா தர தேவையில்ல அப்படின்னு தான் நான் வந்து சொன்னேன். ஆனால் அவங்களோட நோக்கம் என்னன்னா என்ன வர வைக்கக்கூடாது அப்படின்றது தான் அவங்களோட நோக்கம். அதனால் அவங்களுக்கு 1000 ருபீஸ்னால் ஒரு பெரிய விஷயமே இல்லை. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இல்லைப்பா இல்லை இது இஷ்யூ ஆகும் வேணாப்பா அப்படி ஒரு ஏதோ ஒரு ரீசன் சொல்லி வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, நிராகரிச்சிட்டாங்க. நானும் 1 or 2 times 3 times கேட்டு பார்த்தேன். ஸோ இதுக்கப்புறம் இங்கே நம்ம போராடுறது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு நான் வந்துட்டேன். ஆனால் வரப்போ நான் ஒரு வார்த்தை வந்து சொல்லிட்டு வந்தேன். இன்னைக்கு என்னை வந்து நீங்கள் வந்து வெளியே போகணும்னு சொல்லிட்டீங்க, கூடிய சீக்கிரம் நான் இங்கே வருவேன், வந்துட்டு இந்த இடத்த உட்காருவேன், அன்றைக்கி என்னை நீங்கள் வெளியே போங்கன்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்தேன். ஸோ வந்த அந்த கரெக்டாக 1 வீக்லேயே வந்து பார்த்தா அந்த லேப் அசிஸ்டன்ட்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்தது. ஸோ லேப் அசிஸ்டன்ட் நோட்டிஃபிகேஷனாக எந்தெந்த ஸ்கூலில் போடுவாங்கன்னா ஹை ஸ்கூலில் போடுவாங்க அப்படின்ற விஷயமும் எனக்கு தெரிய வந்தது. அப்போ கண்டிப்பாக நம்ம ஹை ஸ்கூலுக்கு ஒரு லேப் அசிஸ்டன்ட் போஸ்டிங் இருக்குது அப்படின்ற விஷயம் வந்து நான் உறுதிப்படுத்திட்டேன். உறுதிப்படுத்தினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தீவிரமாக படித்தேங்க. ஏன்னா அவ்வளோ எனக்கு உள்ள வந்து ரொம்ப ரொம்ப வெறித்தனமாக எரிஞ்சுன்னு இருந்தது. நம்மளை வந்து நம்ம அவங்கள எதுவுமே பண்ணல, நம்ம எஃபர்ட் தானே போட்டுட்டு இருந்தோம், ஆனால் நம்மளை வெளியே அனுப்பிட்டாங்களே, நம்ம விட்டுறக்கூடாது, இந்த டைம் நம்ம போய் இந்த சீட் வாங்கி நம்ம என்ன பண்ணணும், அங்கே உட்காரணும், உட்காந்துட்டு நம்ம யாருன்னு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணேன், ரொம்ப வெறித்தனமாக படித்தேங்க. ஸோ நைட்டும் பகலும் படிப்பேன். அந்த 6 to 10 அப்போ சயின்ஸ் தானே, லேப் அசிஸ்டன்ட் பொறுத்தவரைக்கும் ஃபுல்லாக சயின்ஸ் தான் கொடுத்துருந்தாங்க. நான் ஆல்ரெடி 10th வரலும் சயின்ஸ் ஹேண்டில் பண்ணதால் எனக்கு இன்னும் கொஞ்சம் அது வந்து பெரிய பக்கபலமாக இருந்தது. அதனால் என்ன பண்ணேன், உட்காந்து நைட்டும் பகலும் படித்தேன். 10th புக்கை 3 டைம் ரிவிஷன் பண்ணேன். எக்ஸாம் கூட 10th சயின்ஸை 3 டைம் ரிவிஷன் பண்ணேன். ஓகேங்களா? அதில் இன்னொரு விஷயம் என்னன்னா, ஸோ ரேங்க் ரொம்ப பின்னால் போயிட்டேன் அப்படின்னா நான் நினச்சேன் எங்கள் ஊர் ஸ்கூலில் வேற யாருன்னா எடுத்துருவாங்க, நான் வேற எதனா ஒரு ஸ்கூலுக்கு எடுத்துட்டு போகிற போல இருக்கும். அப்போ நான் என்ன பண்ணணும், ரேங்க்கும் முன்னே வரணும். ரேங்க்கு முன்னே வந்தால் தான் என்ன பண்ண முடியும். ஸோ நான் முன்னாலே நான் கேட்ட இடத்த கேட்டு வாங்கின்னு வர முடியும். ஓகேங்களா? ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், இன்னும் ரேங்க்கு முன்னே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் தீவிரமாக படித்தேன், ரொம்ப தீவிரமாக படித்தேன். அது அது ஒரு ஒரு மாதிரியே வெறி, ஒரு மாதிரி மண்டை சூடுன்னு சொல்லலாம், ஒரு மாதிரி வெறி ஆயிடுச்சுங்க. அப்படியே விட்டுறவே கூடாது, இவங்கெல்லாம் வந்து நம்மளை வந்து எவ்வளோ இதுவாக நினச்சிட்டாங்க, விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணேன், ரொம்ப தீவிரமாக படித்தேன். நான் எதிர்பார்த்தாப்புலே வந்து எனக்கு எக்ஸாம் அட்டன் பண்ணும்போதே தெரிஞ்சிச்சு இது நம்ம கிளியர் தான் அப்படின்னு. ஏன்னா நான் நல்லாவே அட்டன் பண்ணேன். எக்ஸாம் அட்டன் பண்ணும்போது எனக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு இது. ஏன்னா நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எழுதுகிற காம்படிட்டிவ் எக்ஸாமும் வந்து பார்த்தா லேப் அசிஸ்டன்ட் எக்ஸாம் தான். ஆனால் எனக்கு எழுதும் போதே தெரிஞ்சிச்சு நான் கிளியர் பண்ணிட்டேன் அப்படின்னு. ஆனால் எதிர்பாராத விதமாக என்ன ஆயிடுச்சுங்க, அது யாரோ கேஸ் போட்டு 2 இயர்ஸ் வந்து நின்றுட்டு 2017 தான் நான் வந்து போஸ்டிங் வந்து ஜாயின் பண்ணேன். ஸோ நான் நினச்சாப்புல ரேங்க் முன்னாலே வந்துட்டேன். போஸ்டிங்கும் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் அதே நான் எந்த ஸ்கூலில் என்ன வேணாம்னு சொல்லி அனுப்புனாங்களோ அதே ஸ்கூலில் போஸ்டிங் வாங்கி எடுத்துகிட்டு வந்து யார் யாரெல்லாம் என்ன வேணாம்னு சொன்னாங்களோ அவங்க எல்லாருக்குமே நான் வந்து சாக்லேட் கொடுத்துட்டு அவங்க எல்லாரையும் வந்து அந்த இடத்த உட்கார வச்சு அந்த இடத்துல அட்னஸில் சைன் பண்ணிட்டு இப்போ அவங்க எதிர்க்கு அவங்க கூடவே தான் நான் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஸோ அது அது என்னன்னா அதான் சொல்லுவாங்களே, நம்மளை ஒரு இடத்த நிராகரிக்கிற இடத்துல வந்து நம்ம வந்து வந்து உட்காரத்தா வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நம்மளுக்கு ஒரு மகிழ்ச்சியை வந்து கொடுக்கணும். உண்மைதான். அந்த மகிழ்ச்சியை நான் வந்து அன்றைக்கி பயங்கரமாக அனுபவிச்சேன். ஏன்னா எல்லாருமே வந்து வேணாம் அப்படின்னு ஒதுக்குன இடத்த வந்து நம்ம போய் திருப்பி உட்காந்தோம்ல, இப்போ இதுவரையிலும் வந்து அந்த இடத்த நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன். ஓகேங்களா? அப்போ அந்த வேணான்னு சொன்ன ஆட்கள் வந்து இன்னமும் என்கிட்ட வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, பேசிட்டு தான் இருக்காங்க, போயிட்டு இருக்காங்க, அப்படியாப்பா அப்படியாப்பான்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதனால வந்து இதுதாங்க, நீங்க உங்களுக்கு அதுதான் நான் சொல்லுவேன். கண்டிப்பா எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் எனக்கு கிளியரா புரியும், கஷ்டப்பட்டோம் அப்படின்னா அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பா இருக்குதுங்க. கஷ்டப்பட்டா கண்டிப்பா அதுக்கான ரிசல்ட் கண்டிப்பா இருக்கும். ஸோ எந்த வகையிலும் வந்து அதுக்கான ரிசல்ட் வராமல் போகிறதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. ஸோ ஷுவராக கஷ்டப்பட்டால் அதுக்கான ரிசல்ட் இருக்குங்க. அதை மட்டும் நான் ஷுவராக வந்து என்னால் சொல்ல முடியும். அதனால ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இதே போல் உங்களுக்கும் நிறைய பேர் உங்களை அவமானப்படுத்திருப்பாங்க, உங்க சொந்தங்கள் நிறைய அவமானப்படுத்திருப்பாங்க. அவங்க எதிர்க்கெல்லாம் நீங்கள் வந்து உங்களோட தலையை நீங்கள் நிமிர்ந்து காட்டணும், உங்களோட குடும்பத்தை வந்து நீங்கள் தூக்கி நிறுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த அரசு வேலை வந்து உங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். அதனால இதை நோக்கி நீங்கள் பயணிங்க, நல்லா படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அது உங்களுக்கு வந்து ரிசல்ட்டை வந்து கொடுக்குங்க. கண்டிப்பாக ஹார்ட் ஒர்க் வந்து என்றைக்குமே ஃபெயில் ஆகாது. ஓகேங்களா? அதில் எனக்கு முழு நம்பிக்கை இருக்குது. ஸோ உங்களுக்கும் அதில் முழு நம்பிக்கை வருங்க. இன்னொன்று நம்பிக்கையோட படிங்க. நான் அதை முழு கான்ஃபிடண்ட்டாக இருந்தேங்க. இந்த எக்ஸாம் நான் கிளியர் பண்ணுறேன், இந்த ஸ்கூல் தான் நான் வாங்க போகிறேன், இவனுக்கு எதிர்க்கு தான் உட்காந்து நான் லஞ்சு சாப்பிட போகிறேன், இவனுக்கு எதிர்க்கு தான் உட்காந்து நான் வந்து இங்கே இருக்க போகிறேன் அப்படின்றத நான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருந்தேன். அந்த கான்ஃபிடென்ட் தான் வந்து என்னை வந்து கூப்பிட்டு வந்து சேர்த்துச்சு.
அந்த கான்ஃபிடென்ட்டை மட்டும் நீங்கள் வச்சுங்க. கண்டிப்பாக அந்த குரூப் 2ல நான் வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணுவேன், இந்த குரூப் 4ல நான் எக்ஸாம் பாஸ் பண்ணிடுவேன், இதில் நான் கண்டிப்பாக வேலைக்கு போயிடுவேன், கண்டிப்பாக நான் இதை வந்து இப்படி சாதிச்சு காட்டுவேன் அப்படின்ற அந்த கான்ஃபிடென்ட் லெவலை மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. ஒருபோதும் எக்காரணத்தை கொண்டு குறைச்சிடாதீங்க. ஏன்னா நிறைய சூழ்நிலைகள் வந்து அதை குறைக்கிற மாதிரி நடக்கும். நிறைய பிரச்சனைகள் வரும், நிறைய சூழ்நிலைகள் வரும், டிமோட்டிவேஷன்ஸ் வரும். அது எல்லாத்தையுமே தூக்கி ஓரம் கட்டிட்டு அந்த கான்ஃபிடென்ட்டை மட்டும் விட்டுறாம ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கண்டிப்பாக வந்து என்ன பண்ணலாம், நம்ம வந்து எக்ஸாம் பாஸ் பண்ணிட்டு ஒர்க்குக்கு போகலாம். ஓகேங்களா? ஸோ இப்படி தான் வந்து நான் வந்து என்னோட லைஃப் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இது ஒரு நல்லா தான் வந்து போயிட்டு இருக்கு. இப்போ என்னன்னா இது மட்டும் போதாது. ஏன்னா அவங்க நம்ம வேணாம் நம்மளை நிராகரிச்சாங்கல்ல, எனக்கு இந்த போஸ்டிங் போதாது, இதோட என்ன பண்ணணும், அடுத்த லெவல் போகணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதுக்கேற்ற டெட்டும் நான் பாஸ் பண்ணேன். ஆனால் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, டெட்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க, இன்னொரு எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் போஸ்டிங் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அதுக்கான முயற்சிகளும் வந்து போயிட்டு இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ கூடிய சீக்கிரம் இந்த போஸ்டிங்லேருந்து இன்னொரு போஸ்டிங் போயிட்டு அவங்க எதிர்க்க போய் என்ன பண்ணணும், இன்னும் கெத்தாக உட்காரணும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம். ஓகேங்களா? ஸோ அது கண்டிப்பாக நான் வந்து நிறைவேற்றிடுவேன். அதுக்கான முயற்சிகளும் நான் வந்து எடுத்துட்டு இருக்கேன். சரிங்களா? ஸோ இப்படி தான் வந்து நான் வந்து எனக்கு அந்த வேலை வாங்கணுன்ற எண்ணம் வந்து எனக்கு ரொம்ப வெறித்தனமாக வந்ததுக்கான காரணம் வந்து இதுதான். ஸோ உங்களுக்கும் இதே போல் நிறைய விஷயங்கள் வந்து லைஃப்பில் நடக்கும். நீங்கள் நிறைய பேரை மீட் பண்ணுவீங்க, எங்கன்னா ஃபங்க்ஷனில் போனால் நிறைய பேரை பார்ப்பீங்க. ஸோ இந்தமாதிரி சொந்தக்காரங்கள் நிறைய பேர் வந்து நம்மளை வந்து ஒரு ஏளனமாக பார்ப்பாங்க, ஒரு ஏளனமாக பேசுவாங்க. இது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி, இது எல்லாத்துக்கும் ஒரு இதுன்னா அரசு வேலை. அதுக்கு முழு காரணம் என்னன்னா படிக்கணும், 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 படிக்கணும். படிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு அரசு வேலை கிடைச்சிரும். ஓகேங்களா? ஸோ அதனால கண்டிப்பாக படிங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க, நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. இந்த மாதிரி உங்களை அவமானப்படுத்தினவங்க, உங்களை ஏளனமாக பார்த்தவங்க எல்லாருக்கும் கெத்தாக வாழ்ந்து காட்டுங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் என்ன பண்ண போதும், கஷ்டப்பட்டா போதுங்க. நீங்கள் வேற எதுவுமே பண்ண தேவையில்லைங்க. நீங்கள் வந்து கஷ்டப்படுங்க, கஷ்டம் உங்களை உடலை வருத்தி நீங்கள் படிங்க. படிச்சீங்கன்னா கண்டிப்பாக வேலை. ஓகேங்களா? ஸோ அதை மட்டும் எக்காரணத்தை கொண்டு பின்வாங்கிடாதீங்க. இருக்கக்கூடிய இந்த 10-11 நாள் நல்லா படிங்க. ஓகேங்களா? ஸோ thank you guys. இதே போல் அடுத்த வீடியோ நான் வந்து சந்திக்கிறேன். நிறைய விஷயங்கள் இதே போல் என்னோட லைஃப்பில் வந்து நடந்திருக்கு. நாளைக்கு இதே போல் இன்னொரு விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ thank you guys. நீங்கள் கேட்டதால தான் இந்த வீடியோ நான் உங்களுக்கு வந்து போட்டேன். ஸோ கண்டிப்பாக இது உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? ஸோ நல்லா படிங்க, நீங்களும் அரசு வேலை வாங்குங்க. வாழ்த்துக்கள், நன்றி.